ஹலோ கைஸ், நீ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மல்லி செடியில் அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த மழை டைம் அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா செடி சாவர கம்ப்ளைண்ட் வரும். அது எதனால் அந்த கம்ப்ளைண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபங்கஸ் ஃபால்ட்டால தான் வரும். அது எப்போ அதிகமாக தெரியும் பார்த்தீங்கன்னா, கூலிங் டைம் மழை பெய்கிற டைம் அப்போ தான் நம்மளுக்கு அதிகமாக தெரியும். மல்லிச்செடி வேரில் பார்த்தீங்கன்னா தண்டு அழுகல், வேர் அழுகல் தெரியும். அது எதனால தெரியும் பார்த்தீங்கன்னா, தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்த தெரியும்.
ஒவ்வொரு செடி வேர்லேயும் மருந்து கலக்கி 100 ml கணக்கு பண்ணி செடி வேரில் ஊற்றணும். அது என்ன மருந்து கலக்கி ஊற்றலான்னு பார்த்தீங்கன்னா, எரேஸ்ன்னு சொல்லுவாங்க. அது என்ன கம்பெனி பிராண்டில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜீவாக்ரோ கம்பெனியில் வருது. அது கெமிக்கல் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா காப்பர் ஆக்சைடு குளோரைட் 50%. இந்த மருந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் கலக்கிற அளவு பார்த்தீங்கன்னா, 1 லிட்ரு தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா 3 to 5 grams தண்ணியில் கலந்து செடி செடிக்கு ஊற்றலாம். செடி செடிக்கு ஊற்றுற அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 100 ml ஊற்றுற அளவு ஊற்றினாவே போதும், நம்மளுக்கு ரிசல்ட் நல்லாவே இருக்கும். சப்போஸ் இதுக்கு பதில் வேறு என்ன மருந்து ஊற்றலான்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு மருந்து காம்பினேஷனாகவும் ஊற்றலாம். என்ன மருந்து எப்படின்னா, எரேஸ் கூட பார்த்தீங்கன்னா Ridomil Gold டெக்னிக்கும் சேர்த்து ஊற்றலாம். Ridomil Gold technique chemical name content பார்த்தீங்கன்னா metal oxide 8% plus mancozeb 64%. Ridomil Gold மருந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் கலக்கிற அளவு பார்த்தீங்கன்னா 1 லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 2.5 கிராம்ஸ் கலக்கலாம். ப்ளஸ் அது கூட பார்த்தீங்கன்னா எரேஸ் கெமிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா காப்பர் ஆக்சைடு குளோரைட் 50%. இது தண்ணியில் கலக்கிற அளவு பார்த்தீங்கன்னா 1 லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 2.5 கிராம்ஸ் கலந்தால் போதும். இந்த ரெண்டு மருந்தையும் ஒன்றா சேர்ந்து கலந்து ஊற்றுனாலும் நம்மளுக்கு ரிசல்ட் நல்லாவே இருக்கும்.
ஃபங்கஸ் ஃபால்ட்டும் நம்மளுக்கு கண்ட்ரோல் கிடைக்கும்.
செடி சாவர கம்ப்ளைண்ட்டும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு தெரியாது, செடியும் நல்லாவே இருக்கும். இந்த மருந்து எப்படி கலக்கி ஊற்றலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 50 லிட்டர் பாரல் எடுத்துக்கணும். அதில் 50 லிட்டர் தண்ணியை பிடிச்சி 1 லிட்டருக்கு நான் என்ன சொன்ன அளவோ அந்த மாரி 50 லிட்டர் தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மருந்து கலந்து செடி செடிக்கு 100 ml ஊற்றுனாவே போதும், நம்மளுக்கு ரிசல்ட் நல்லாவே இருக்கும். ஆனால் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மருந்து கலக்கி ஊற்ற பார்த்து பார்த்தீங்கன்னா மல்லி செடி கீழே பார்த்தீங்கன்னா பில்லு கில்லு எதுவும் இருக்கக்கூடாது. களை வெட்டிட்டு தண்ணி பாசிட்டு ஊற்றுனா தான் நம்மளுக்கு வேரில் போய் ஊறி வேலை செய்யணும். நம்மளுக்கு வேர் பூச்சி ஃபால்ட்டும் நம்மளுக்கு கண்ட்ரோல் கிடைக்கும், ரிசல்ட்டும் நல்லாவே இருக்கும். நான் சொன்ன இந்த ரெண்டு மந்தில் ஒன்று எரேஸ் மட்டும் கெமிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா காப்பர் ஆக்சைடு குளோரைட் 50%. அது மட்டும் கலக்கி ஊற்றினாலும் நம்மளுக்கு ரிசல்ட் நல்லாவே இருக்கும். சப்போஸ் அப்படி இல்லைன்னா Ridomil chemical கூட பார்த்தீங்கன்னா எரேஸையும் சேர்த்து நம்ம கலக்கி ஊற்றினாலும் நம்மளுக்கு ரிசல்ட் நல்லாவே இருக்கும். ஆனால் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ட்டு எதனால வரும் பார்த்தீங்கன்னா மழை டைம் அப்போ தான் வரும். ஏன்னா மழை பெய்யப்போ தண்ணி செடி வேர்லேயே தங்கி அதுமாரி தண்ணி அதிகமாக நிற்கிறதுனாலே நம்மளுக்கு வேர் அழுவுற ஃபால்ட்டு வரும்.
ஃபங்கஸ் ஃபால்ட்டு வரும்.
அதனால பார்த்தீங்கன்னா இந்த மருந்து நம்ம முன்னாடியே கலக்கி ஊற்றுனாலும் நம்மளுக்கு செடி நல்லாவே இருக்கும். செடி சாவர கம்ப்ளைண்ட் நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் தெரியாது.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த செடி சாவர கம்ப்ளைண்ட் வர பார்த்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே தண்ணி பாசக்கூடாது. தண்ணி பாசி காஞ்சதுக்கு அப்புறம் தான் அத்தை தண்ணி வைக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த செடி சாவர கம்ப்ளைண்ட் ஃபங்கஸ் ஃபால்ட்லாம் நம்மளுக்கு கண்ட்ரோல் கிடைக்கும். நம்மளுக்கு செடியும் நல்லாவே இருக்கும்.
Thank you guys. Channel பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.